பேரறிவாளனுக்கு உடனடியாக பரோல் கிடைக்க வேண்டும் என்கின்ற அவருடைய தாயாருடைய கோரிக்கை மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருடைய எதிர்பார்ப்புகளாக இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சிறையிலே தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் பேரறிவாளனுக்காக பரோல் உடனடியாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக சட்டமன்றத்திலே நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். எதிர்க்கட்சி தலைவரிடத்திலும் அந்த கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கிறோம். அதையும் கடந்து கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்களிடத்திலே முதல்வர் அவர்கள் மாலை வந்தவுடன் அவரிடத்திலே நீங்கள் இதற்கான விளக்கங்களை சொல்லி, இந்த இந்திய அரசியல் சட்டத்தின் கீழே பல பேருக்கு இது போன்ற விடுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, பரோல் கிடைக்கப்பட்டிருக்கிறது என்பதை வலியுறுத்தி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இவர்களுக்கான விடுதலைக்காக குரல் கொடுத்தவர் என்பதை மனதிலே வைத்து அம்மாவினுடைய நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அந்த பேரறிவாளன் என்கின்ற ஒரு உணர்வாளனை உடனடியாக பரோலிலே விடுவிப்பதற்கான நடவடிக்கையை நிச்சயமாக மாலை முதல்வரிடத்திலே சந்தித்து வலியுறுத்துகிறேன் என்று அண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் உறுதியளித்திருக்கிறார்கள். இது உடனடியாக நடைபெற வேண்டும் என்பதே என்னுடைய ஆவல்.